அனைவருக்கும் வணக்கம். உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்கிறோம் என்று நிர்மலா சீதாராமனை பார்த்து udhayanidhi ஸ்டாலின் சொன்னது சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. nirmala sitharaman அதற்கு உங்க அப்பா வீடு ஆத்தா வீடு என்று பேசுவதுதான் திமுகவுடைய அரசியல், கருணாநிதி என்ற ஒரு தமிழறிஞருடைய பேரன் udhayanithi இப்படி பேசலாமா என்று கேட்க, உங்க அப்பன் அப்படின்னு சொல்றது ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லையே என்று udhayanidhi ஸ்டாலின் பதிலளிச்சிருக்காரு. இது உண்மையிலே சரியா? இந்த அப்பன் ஆத்தான்னு பேசுறது, உங்க அப்பன் வீட்டு சொத்துன்னு பேசுறது சரியா தவறா? மத்திய மத்திய அமைச்சர் nirmala sitharaman வந்து தேசிய பேரிடராக இதை அறிவிக்க முடியாது என்று சொல்லியிருப்பது சரியா தவறா என்பதைத்தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சென்னை வெள்ள நிவாரணத்திற்கு தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசு ஐயாயிரம் கோடி கேட்டாங்க. அந்த ஐயாயிரம் கோடியில நானூத்தி ஐம்பது கோடியை மத்திய அரசு ஒதுக்கியது. அந்த நானூத்தி ஐம்பது கோடியை வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது, மீதி இருக்கக்கூடிய நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடியை உடனடியாக ஒதுக்க வேண்டும் என்று இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நொடியிலேயே சென்னை வெள்ளத்தை தாண்டி கடுமையான பாதிப்பு திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலியில தென்காசி மாவட்டங்கள்ல வந்துருச்சு. உடனடியாக அதற்கும் சேர்த்து ஒன்பதாயிரம் கோடி வரணும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறாங்க. ஏங்க, மத்திய அரசு ஒரு வருஷத்துக்கு கொடுக்க வேண்டியது தொள்ளாயிரம் கோடி தான், நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் தான். அதுல ஏற்கனவே நானூத்தி ஐம்பது கோடியை நாங்க முன்னாடி கொடுத்துட்டோம். இப்போ ஒரு நானூத்தி ஐம்பது கோடி பன்னெண்டாம் தேதி கொடுத்துட்டோம். அப்ப தொள்ளாயிரம் கோடி நாங்க கொடுத்து முடிச்சாச்சு. நீங்க ஒன்பதாயிரம் கோடி கேட்கலாம், பன்னெண்டாயிரம் கோடி கேட்கலாம், ஆனா அதெல்லாம் வந்து நாங்க வந்து இப்போ உடனடியாக தர முடியாது என்று மத்திய அரசு சொல்ல, அதற்கு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்க அப்ப வீட்டு சொத்தியா கேட்கிறோம், நாங்க மக்கள் வரி பணத்தை தானே கேட்கிறோம் என்று ஒரு வார்த்தையை போடுறாரு. இதற்கு ஒட்டுமொத்தமான பாரதிய ஜனதா கட்சி கடுமையான எதிர்வினை ஆற்றுறாங்க. ஒரு தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், திமுகவுடைய இளைஞரணி தலைவர், முதலமைச்சருடைய மகன், முன்னாள் முதலமைச்சருடைய பேரன், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லக்கூடியவங்க ஒரு மத்திய அமைச்சரை பார்த்து, அதுவும் ஒரு பெண்ணை பார்த்து இப்படி நீங்க வந்து உங்க அப்பா வீட்டு சொத்தியா கேட்கறேன்னு கேட்கல, சொல்றது தப்பு தப்பு இல்லையா? யாரும் யாருடைய அப்பா வீட்டு சொத்தையும் கொடுக்க போறது இல்ல. இப்ப ஸ்டாலின் வந்து மக்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, ஸ்டாலின் அப்பா வீட்டு சொத்தையா தூக்கி கொடுக்குறாரு. இப்ப ஸ்டாலின் வந்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாரு, ஸ்டாலின் அப்பா வீட்டு சொத்தையா தூக்கி கொடுக்குறாரு. ஸ்டாலின் பேர்ல வந்து இங்க எவ்வளவோ நிவாரணங்கள் வழங்கப்படுது, அதெல்லாம் ஸ்டாலின் அப்பா வீட்டு சொத்தியா தூக்கி கொடுக்குறாரு. இப்ப udhayanidhi ஸ்டாலின் இருக்காரு, udhayanidhi ஸ்டாலின் போயிட்டு பள்ளிக்கூடங்களை திறந்து வைக்காரு, கல்லூரிகளை திறந்து வைக்கிறாரு, நூலகத்தை திறந்து வைக்கிறாரு அப்படின்னா udhayanidhi ஸ்டாலினுடைய அப்பா வீட்டு பணத்துல வந்த நிதியிலையா அதை திறந்து வைக்கிறாரு? மக்கள் வரி பணத்தை வச்சுதான் திறந்து வைக்கிறாரு. அதுக்கு போய் உங்க அப்பா வீட்டு சொத்தையா ஸ்டாலின் கொடுத்தீங்க, உங்க அப்பா வீட்டு சொத்தையா udhayanithi கொடுத்தீங்க அப்படின்னு நாங்க கேட்டா என்ன ஆகும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி கொதி கொதின்னு குதிக்கிறாங்க. அவங்க கேட்கறதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு.
நான் என்ன அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? நான் என்ன அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்கறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா? இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க.
அதுக்கு udhayanithi ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க அப்பா வீட்டு சொத்து அப்படிங்கிறது ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்லை. நான் வேணா மாண்புமிகு உங்க அப்பா வீட்டு சொத்தையா கொடுக்குறீங்கன்னு கேட்கட்டுமா? மரியாதைக்குரிய உங்க அப்பா வீட்டு சொத்தையா கொடுக்குறீங்கன்னு கேட்கட்டுமா? பெருமதிப்பிற்குரிய உங்க அப்பா வீட்டு சொத்தையா கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கட்டுமா? அப்பன்கிறது ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லையே அப்படின்னு udhayanithi சொல்றாப்புல. அப்பன்கிறது கெட்ட வார்த்தை இல்லை, ஆத்தா அப்பன்னு பேசுறது ஒன்றும் தவறான வார்த்தை இல்லைன்னா என்ன இதுக்கு தக்கலையில என்னைய கைது பண்ணீங்க? கேரளாவுல மலைகள் வெட்டப்படலை, ஆனா தமிழ்நாட்டில இருந்து மலைகள் வெட்டப்பட்டு கேரளாவுக்கு போகுது. ஏன்னா கேரளாவை நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நான் சொல்லிட்டேன். இந்த வார்த்தையை சொன்னதுக்கு தான் என்னைய கைது பண்ணி ஐம்பத்தி மூணு நாட்கள் பாளையங்கோட்டை சிறையில சிறைப்படுத்துறாங்க. ஸ்டாலினை கொச்சைப்படுத்திட்டாரு, ஸ்டாலினுடைய அப்பா அம்மாவை கொச்சைப்படுத்திட்டாரு, திமுக குடும்பத்தை கொச்சைப்படுத்திட்டாரு, ஒருமையில பேசிட்டாரு. ஏங்க அப்பன்னு சொல்லாமாங்க, ஆத்தாப்பன்னு சொல்லாமாங்க? நான் ஆத்தாப்பன்னு சொன்னதுக்கு என் மீது வழக்கு போட்டீங்களே, இப்போ அவர் நிர்மலா சீதாராமனோட அப்பன்னு சொல்லியிருக்காரு, அவர் மீது ஏன் வழக்கு போடக்கூடாது?
அப்பன்ங்கிறது தப்பு, கெட்ட வார்த்தையா? இல்லை, கே தெரியாம தான் கேட்குறேன். மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா.
நான் ஆத்தாப்பன்னு சொன்னா அது கெட்ட வார்த்தை, அது அசிங்கமான வார்த்தை, அது கேவலம், அது அசிங்கம், அது ஒருமையில பேசுவது, அது இழிவுபடுத்துவது, அது அவதூறுபடுத்துவது, அது வன்மம், அது வஞ்சம். ஆனா நீங்க அப்பன்னு சொல்லலாம், ஆத்தான்னு சொல்லலாம், அது கெட்ட வார்த்தையான்னு சொல்லி udhayanithi ஸ்டாலின் கேட்கிறாரு. கெட்ட வார்த்தை இல்லைன்னா என்ன மைத்துக்கடா என்னை கைது பண்ணீங்க?
நான் என்ன அவங்க அவங்க அம்மா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்?
மச்சான் ஏமி ஒரு பார்த்தா ஓ.
போடா.
ம்.
ஏன் கைது பண்ணீங்க? ஏன் நீதிமன்றத்தில் போய் அழு அழுன்னு அழுதிங்க? ஏன் கதறீங்க? இப்போ கூட உச்ச நீதிமன்றத்தில் போய் கூட ஒப்பாரி வைக்கிறீங்க. அவர் ஒருமையில பேசிட்டாரு, இழிவுபடுத்திட்டாரு, குடும்பத்தை பத்தி பேசிட்டாரு. நீங்க பேசலாம். இப்ப நான் பேசியதற்கு நான் உண்மையிலே அன்னைக்கு அந்த அந்த கூட்டத்தில் பேசினேன். அதுக்கு முன்னாடி நான் பேசினது கிடையாது. அந்த கூட்டத்தில் பேசினேன். அது பேசியதுக்கு நான் வருந்துறேன், அது பேசியிருக்க கூடாது அப்படின்னு. அது பேசும்போது ஃப்ளோல பேசிட்டேன், பேசும்போது வருந்துறேன். ஆனாலும் நான் பேசியது தனிப்பட்ட முறையில் கிடையாது. என்னுடைய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது என்கிற கோபத்துல இன்னைக்கு வரைக்கும் கொள்ளையடிக்கப்படுகிறது. கேரளாவில் கொள்ளையடிக்கப்படலை, தமிழ்நாட்டில் கொள்ளையடிக்கப்படுகிறது. அப்போ கேரளாவில் அந்த மண்ணையும் மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இருக்கிறானுங்கிறத ஒரு பாமர மொழியில சொல்லிட்டேன். ஆனா அதற்காக நான் வருந்தினேன், வருத்தப்பட்டேன், வருத்தம் கூட தெரிவிச்சேன். ஆனா நீங்கள் ஒரு மத்திய அமைச்சர், ஒரு பெண், அவங்க பணம் தர்றாங்க தரல, தர வேண்டியது அவங்களுடைய கடமை, அது வேற விஷயம். அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டு வாங்குறோம். தமிழ்நாடு அரசு ஜிஎஸ்டி கட்டுகிறது, வரி வருமானம் வரி கட்டுகிறது, இந்த வரி பணம் கட்டுகிறது. இதை நாம் முறையாக வந்து மக்கள் பேரிடர் காலத்தை தவிக்கும் பொழுது மத்திய அரசு தர வேண்டியது மத்திய அரசின் கடமை. அதை கொடுக்கணும் முறை கேட்பது என்பது தவறு. ஆனா உங்க அப்ப வீட்டு பணத்தையா கேட்கிறோம் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் மக்கள் உங்களை பார்த்து கேட்பான்ல. ஒவ்வொரு இடத்துலையும் முதலமைச்சருடைய போட்டோ போட்டுக்கிட்டு மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அது யாருடைய அப்பா வீட்டு பணம் இல்லையே, மக்களுடைய வரி பணம் தானே, மக்களுடைய ஜிஎஸ்டி தானே.
மக்கள் கொடுக்குற வீட்டு வரி, சாலை வரி, சுங்க வரி, ஒவ்வொரு பொருளுக்கும் கட்டுகிற வரி, பத்திரப்பதிவு துறையில வரக்கூடிய வரி, மக்கள் வந்து மின்சாரம் கட்டக்கூடிய வரி, இதுதானே அந்த பணமா வெளி வருது. இப்ப நீங்க சைக்கிள் கொடுக்குறீங்க, லேப்டாப் கொடுக்குறீங்க, புத்தகங்கள் கொடுக்குறீங்க, இது எல்லாமே மக்களுடைய பணம் தானே. இது யாருடைய அப்பா வீட்டு பணம் கிடையாது. அப்பதுக்கு அங்க ஸ்டாலின் போட்டோ? நீங்க வந்து ஸ்டாலின் ஸ்டாலினுடைய அப்பா வீட்டு பணத்துல, நம்ம ஒன்றும் அப்பன்னு சொல்லி இழிவுபடுத்த விரும்பல, ஸ்டாலின் அவர் அவருடைய அப்பா வீட்டு பணத்துல இருந்து கொடுப்பார் என்றால் அது கலைஞருடைய போட்டோ போட்டுக்கலாம். ஸ்டாலின் ஒன்றும் அவங்க அப்பா வீட்டு பணத்தை கொடுக்கல, ஸ்டாலின் மக்களுடைய பணத்தை போட்டு கொடுக்குறாரு. அப்படிங்க தமிழ்நாடு அரசுடைய முத்திரை தானே இருக்கணும். ஏன் ஸ்டாலினுடைய போட்டோ இருக்காங்க? இந்த கேள்வியை யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்றாரு udhayanithi ஸ்டாலின்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த ஐயாயிரம் கோடி கேட்கும் போதே நான் ஒரு காணொலியை சொல்லியிருந்தேன், இந்த ஐயாயிரம் கோடியை கேட்பதே மத்திய அரசு நம்மை வஞ்சிக்கிறது, மத்திய அரசு தமிழ்நாடை வந்து தமிழ்நாடுக்கு வந்து துரோகம் செய்கிறது, மத்திய அரசு நம்மளை ஏமாற்றி விட்டது என்று மத்திய அரசு மேல பழி போட்டுட்டு திமுக தப்பிப்பதற்காகத்தான் இந்த வேலையை செய்யுது. நான் கேட்கிறேன், ஒரு மாநில அரசு, இந்தியாவுடைய நம்பர் ஒன் ஆட்சி, இந்தியாவுடைய நம்பர் ஒன் சிஎம், சமூக நீதியில மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகிற உங்ககிட்ட மக்களுக்கு பேரிடர் காலத்துல உதவுவதற்கு ஒரு ஐயாயிரம் கோடி கூட இல்லையா? ஐயாயிரம் கோடி கூட உங்ககிட்ட இல்லை என்றால் நீங்க ரெண்டரை ஆண்டுகள்ல தள்ளிய ஆணி என்ன? நீங்கள் சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, பால்வளத்துறை, மீன்வளத்துறை, நீங்கள் வந்து அதே போல வந்து போக்குவரத்து துறை என்று பல்வேறு துறைகள் இருக்குல்ல. வருமானம் வரக்கூடிய துறைகளே கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட துறைகள் இருக்கிறது. இந்த பத்துக்கும் மேற்பட்ட துறைகள்ல இருந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்த வருமானம் எங்கே? ஒரு பேரிடர் காலத்துல மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மத்திய அரசுல நீங்கள் கேட்பது உரிமை, அது பிச்சை கூட கிடையாது, உரிமைதான், அவங்க தரணும் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா உடனடியாக அது வரல, சாங்ஷன் ஆகி வரல, லேட் ஆகுது, மத்திய அரசு வஞ்சிக்குதுன்னு வச்சுக்குவோம். உங்ககிட்ட பணத்தை பணம் எங்கே? நீங்க ஏன் எந்த சோர்ஸும் உங்ககிட்ட இல்லையா? அப்ப என்ன நீங்க ஆட்சி பண்ணிருக்கீங்க? ஒரு ஆட்சி என்பது என்ன? நல்ல திட்டங்களை ஏற்றி அந்த திட்டம் மூலமாக வருமானத்தை பெருக்கி அந்த வருமானத்தை மக்களுக்கு சரியான முறையில பகிர்ந்து கொடுக்குற ஆட்சி தானே நல்ல ஆட்சியா இருக்க முடியும். ஏற்றலும் ஈற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அது போல நீங்க செஞ்சிருக்கீங்களா? டாஸ்மாக்ல இருந்து வந்த ஒரு ஆண்டுக்கு வருமானம் நாற்பத்தி மூணாயிரம் கோடி, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, இந்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடி இலக்கு. அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருமானம் எங்க போச்சு? எங்க போச்சு? ஒரு ஆண்டு வருமானம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி தானங்க. அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி எங்கங்க?
அத செலவு பண்ணிட்டேன்.
ஏட்டையா பிச்சைக்காரகிட்டேயுமா?
இருந்தா தரமாட்டானாயா? உண்மையிலே செலவு பண்ணிட்டயா?
nirmala sitharaman அவர்கள் கேட்கிற கேள்விக்கு உண்மையில திமுக கிட்ட என்ன பதில் இருக்கிறது? என்ன பதிலுமே நீங்க சொல்லலையே. நாலாயிரம் கோடி ரூபாய் சென்னை வடிகால் வாரியத்திற்காக செலவு செஞ்சோம்னு சொல்றீங்கல்ல, தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு நாங்க பணிகளை முடிச்சோம்னு சொல்றீங்க. இன்னைக்கு காலையில சுகாதாரத்துறை செயலாளர் மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன், முன்னாள் சுகாதாரத்துறை ராம ராதாகிருஷ்ணன் வந்து தெளிவா சொல்றாரு, நூறு விழுக்காடு மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் முடிவடைஞ்சிச்சுங்கிறாரு. நீங்க தொண்ணூத்தி ரெண்டு நீங்க திருப்பி கே என் ஆர் நாற்பத்தி ரெண்டுனாரு. இப்போ ராதாகிருஷ்ணன் சொல்றாரு நூறு விழுக்காடுங்காரு. யார் சொல்றதே உண்மை? அதிகாரி சொல்றது உண்மையா? அமைச்சர் சொல்றது உண்மையா? மேயர் சொல்றது உண்மையா? இல்ல ஸ்டாலின் நூறு பர்சன்ட்ங்கிற அது உண்மையா? இல்ல உடன்பிறப்புகள்லாம் சொல்றாங்களே அது உண்மையா? எது உண்மை?
நூறு விழுக்காடு பணிகள் நிறைவடைஞ்சிருந்துச்சுன்னா சென்னைக்குள்ள இவ்வளவு வெள்ளம் வந்திருக்காது. இவ்வளவு வெள்ளம் வந்திருக்குன்னா நூறு விழுக்காடு பணிகள் நிறைவடையல. அப்ப ராதாகிருஷ்ணன் சொல்றது பொய் என்றால் அவர் மீது நீங்கள் வந்து நடவடிக்கை எடுங்க. தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு செய்யல, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு தான். அது நாலாயிரம் கோடி இல்ல ஐயாயிரத்தி இருநூறு கோடி. ஐயாயிரத்தி இருநூறு கோடி ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி செலவு பண்ணிருக்கோம், இன்னும் செலவு பண்ணுன்னு சொல்லி கே என் நேரு அப்படியே பிளேட்டு அப்படியே மாத்தி போட்டாரு. சரி, அந்த பக்கம் சென்னையை விட்டுட்டா இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில வந்து கொடுமையான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, மக்கள் வெள்ளத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கான், ஊர் முழுக்க பாதி ஊர் மூழ்கிருச்சு. இந்த நிலைமையில எந்த முதலமைச்சராவது மக்களுடைய பிரச்சனையை களத்துல நிக்காம மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணிக்கான ஒரு கூட்டத்துல போய் கலந்து கொள்ள டெல்லி போவாராங்க. எந்த முதலமைச்சராவது ஒரு ஒரு குறைந்தபட்ச ஒரு மனசு மனசாட்சி உள்ள நெஞ்சில கொஞ்சம் ஈரம் இருக்கக்கூடிய ஒருத்தர் போக மாட்டாரு. ஆனா எங்களுக்கு புரோட்டோகால் படி டேட்டு போட்டாச்சு, ஏன் தள்ளி வைங்க, ஒரு வார காலம், ஒரு பத்து நாள் தள்ளி வைங்க. அவர் மட்டும் ஜூம்ல ஒரு கான்ஃபரன்ஸ்ல கலந்துக்கிட்டோம், ஜூம் மீட்ல இருந்து பாத்துக்கலாமே, கொரோனா காலகட்டத்தில் இருந்த மாதிரி. அப்ப எந்த விதமான மக்கள் மீது அக்கறையும் கிடையாது, எந்த விதமான நோக்கமும் கிடையாது, எந்த விதமான பற்றும் கிடையாது. எங்களுக்கு தேவை கூட்டணி, ஓட்டு, தேர்தல், அப்படியே பணம், அப்படியே பண பேய்களாக மாறிட்டாங்க. இந்த இந்த தேர்தல், தேர்தல் வெற்றி, மக்கள் ஓட்டு. இந்த இந்த இடத்துல கூட தூத்துக்குடியில எங்க திமுக காரன் அதிகமா இருந்தா அங்கதான் போய் கனிமொழி நின்னாங்களே ஒழிய மக்கள் சவிச்சடம். சாமியாத்து, சிவராமமங்கலம், ஏரல், அந்த பக்கம் வந்து வெள்ளூர், பொன்னங்குறிச்சி, புதுக்குடி, அகரம், முத்தாலங்குறிச்சி, நாணல்காடு, அதிகமாக பாதிக்கப்பட்ட இருக்கக்கூடிய அடைக்கலாபுரம், இந்த பகுதிகளெல்லாம் கனிமொழி எட்டி கூட பார்க்கல. அவங்க அந்த பகுதிகளுக்கும் கனிமொழி தான் எம்பி. கனிமொழி தூத்துக்குடிக்குள்ள எந்த எந்த இடத்துக்கு போனா வந்து மக்கள் ஒரு போட்டோ ஷூட் எடுக்க முடியும்? ஒரே ஒரு கர்ப்பிணி பெண்ணை காப்பாத்திட்டாங்களாம். உடனே அந்த கர்ப்பிணி பெண்ணை காப்பாத்திட்டாங்க, கர்ப்பிணி பெண்ணை காப்பாத்திட்டாங்க, காப்பாத்தின கர்ப்பிணி பெண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சு. அந்த பிறந்த குழந்தைக்கு கனிமொழினே பேர் வச்சுட்டாங்க. கனிமொழி காப்பாத்தின குழந்தைக்கு கனிமொழி. எத்தனை ராணுவ வீரர்கள் எத்தனை குழந்தைகளை காப்பாத்திருக்காங்க? தீயணைப்பு படை வீரர்கள் எத்தனை குழந்தைகளை காப்பாத்திருக்காங்க? காவல்துறை அதிகாரிகள் எத்தனை குழந்தைகளை காப்பாத்திருக்காங்க? எத்தனை பெண்களை மீட்டுட்டு கொண்டு வந்து போய் மருத்துவமனையில் செத்த அந்த பிள்ளைகளுக்கு குழந்தை குழந்தை பிறந்திருக்கிறது. அப்பெல்லாம் அவங்க பேரை அவங்களுக்கு வச்சு விட்டுறதா? என்னையா கொடுமை இருக்கு உலகத்திலே. வந்து காப்பாத்தின கற்பிணிக்கு குழந்தை பிறந்து அவங்க பேரே வச்சுட்டாங்களா? அது அவங்க கேட்டதின் பேர்ல அந்த பே அந்த பேரை வச்சாங்களாம். ஒரு ஒரு கற்பிணியை காப்பாத்திட்டு அந்த ஒன்னை வச்சு ஒரு வாரம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க கனிமொழி. இதுதான் இவங்களுடைய அரசியல், விளம்பர அரசியல்.
தாயையும் குழந்தையும் நான் காப்பாத்தி காட்டுறேன்.
நீயே ஒரு பேர் வச்சிர.
நானே பேர் வைக்கணும். ஓகே, ஆட்டோல பிறந்ததுனால மீட்டர்னு வைங்க. மீட்டர்.
எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்வது. மத்திய அரசு சரியில்லை, ஆமா சரியில்லை. மத்திய அரசு திமுக தமிழ்நாட்டை வஞ்சிக்கும், ஆமா வஞ்சிக்கும். மத்திய அரசு தமிழ்நாடுக்கு துரோகம் செய்யும், ஆமா துரோகம் செய்யும். மத்திய அரசு நிதி கொடுக்கல, ஆமா கொடுக்கல. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு? தமிழ்நாடு அரசு உண்மையாக நேர்மையாக தன்னுடைய நிதியில வடிகால்களை சரியாக அமைத்திருந்தால், வாய்க்கால் கரைகளை சரியாக தூர்வாரிந்தால், ஆற்றங்கரைகளை பலப்படுத்தியிருந்தால், ஏரி குளம் கண்மாய் குட்டைகளை சரி செய்திருந்தால் இவ்வளவு பெரிய வெள்ளம் திருநெல்வேலியில வந்திருக்காது. இது சத்தியமான உண்மை. நூறு டிஎம்சி மழை, ஓர் ஆண்டுக்கு பெய்யக்கூடிய மழை ஓர் நாளில் பெய்தது, எல்லாம் உண்மைதான், மாற்றுக்கிறது கிடையாது. நான் களத்துல போய் நின்று நாங்க ஒரு வாரம் பார்த்தோம் அண்ணன் சீமான் அவர்களோடு.
கருங்குளம்ங்கிற ஒரு குளம், இங்கதான் மாரி செல்வராஜ் போய் நின்னார் இல்லையா, கருங்குளம். அந்த குளம் எவ்வளவு பெரிய குளம் என்பது அந்த பகுதி மக்களுக்கு தெரியும். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய எல்லோரும் அந்த கருங்குளத்தை பார்க்கலாம். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் சாலையில கருங்குளம் ஊருக்கு முன்னாடி வலது பக்கமாக கருங்குளம் குளம் இருக்கு. ஏப்ரல் மேல போனீங்கன்னா அங்கதான் வெள்ளரிக்காய் அதிகம் விற்பாங்க. அந்த கருங்குளம் குளம் மிகப்பெரிய ஏரி, ஒரு குளம்னே சொல்ல முடியாது. கருங்குளத்திலிருந்து தூத்துக்குடியிலிருந்து செய்திநல்லூர் வரைக்கும் அந்த குளம் இருக்கு, பெரிய குளம். இவ்வளவு பெரிய மழை பெஞ்சுக்கிறது சொல்ல போனா கருங்குளத்துல தொடர்ச்சியான மிகப்பெரிய கனமழை. தாமிரபரணி ஆற்றம் கரை, அந்த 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 குளம் வந்து இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் குளம், நடுவுல சாலை, இந்த பக்கம் வந்து தொடர்ச்சியா வாழை மரங்கள் இருக்கும். அந்த கருங்குளம் குளத்துல இவ்வளவு பெரிய மழை பெஞ்சிருக்குல்ல, வரலாறு காணாத மழை இல்ல, நூறு டிஎம்சி இல்ல, ஏன் இப்ப தண்ணி இல்ல? ஒரு சொட்டு தண்ணி இல்லைங்க. கருங்குளம் குளத்தை நான் பொய் சொல்லல, யாராவது போய் பாருங்க, எத்தனை ஊடகவியலாளர் இருக்கீங்க, போய் பாருங்க, ஒரு சொட்டு தண்ணி இல்லை. நீங்க இவ்வளவு பெரிய மழை பெஞ்சிருக்குது, ஆத்துல தண்ணி போய்கிட்டு இருக்கு, எல்லா குளமும் நிறைஞ்சிருச்சு அப்படின்னா நாம் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம், இவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த வரலாறு காணாத மழை என்று மழை பெஞ்சிருக்கு, ஏன் தண்ணி இல்லை? எல்லா குளத்தையும் உடைச்சாச்சு. நீ குளத்தை ஒழுங்கா தூர்வாரி வச்சிருந்தா, கரைகளை பலப்படுத்தி வச்சிருந்தா குளம் நிறைஞ்சிருக்கும். நீ மறுகால் வழியாக மதகு வழியாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டிருக்கும். அந்த குளம் குளம்பு குளம் நிறைஞ்சிட்டு வரும்போதே மதகை திறந்து விட்டுருப்பாங்க. மறுகால் வழியாக தண்ணீர் வந்து அப்படியே ஆத்துக்குள்ள போய் கலந்துருக்கும். நீ குளத்தை தூர்வாரமா போட்டதுனால குளம் என்ன ஆயிடுச்சு? குளம் சமதளமா மாறிடுச்சு. மழை பெஞ்ச உடனே குளம் தாங்கலை, கரை பிச்சுக்கிட்டு போயிருச்சு. கரை பிச்சுக்கிட்டு போனதுனால ஊருக்குள்ள வெள்ளம் வந்துச்சு. ஊருக்குள்ள வெள்ளம் வந்து ஒட்டுமொத்தமான ஊரும் மிதந்துருச்சு. நீ குளத்தை தூர்வாரி சரியாக குடி பராமத்து பணிகளை பண்ணியிருந்தால் ஊருக்குள்ள தண்ணி வந்திருக்காது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் தாங்கக்கூடிய நீர் மேலாண்மை அமைப்பு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. அதை ஒழுங்காக இந்த திராவிட ஆட்சியாளர்கள் பண்ணாதோடைய விளைவுதான் மிகப்பெரிய இவ்வளவு பெரிய வெள்ளத்துக்கு காரணமே. நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக பண்ணிருக்கலாம். ஒவ்வொரு கிராம ஊராட்சி தலைவர்கள், கவுன்சிலர்கள், அதே போல தாசில்தார், விஏஓ, எத்தனை அமைப்புங்க இந்த ஊர்ல, எத்தனை அமைப்பு, எவ்வளவு சிஸ்டம் இருக்கு. மாவட்ட ஆட்சியருக்கு நிதி இருக்கு, சட்டமன்ற உறுப்பினருக்கு நிதி இருக்கு, பாராளுமன்ற உறுப்பினருக்கு நிதி இருக்கு, ஊராட்சி மன்ற தலைவருக்கு நிதி இருக்கு, சேர்மன் நிதி இருக்கு, கவுன்சிலர் நிதி இருக்கு, பிரசிடென்ட் நிதி இருக்கு, தாசில்தாருக்கென்று நிதி இருக்கு, எல்லாருக்கும் நிதி இருக்கு. எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஃபண்ட் ஒதுக்கப்படுது. இந்த ஃபண்டெல்லாம் கொண்டு போய் எங்கடா பண்றீங்க, என்னடா பண்றீங்க, என்ன பண்றீங்க? ஒரு ஏரி குளத்தை கூட தூர்வாரலையே. என் கண்ணுக்கு தெரிஞ்சு முப்பத்தாறு குளம் சுத்தி பார்த்தேன், முப்பத்தாறு குளத்துல ஒரு குளத்துல தண்ணி இல்லையே. நீங்க நல்லா இருப்பீங்களாடா? முதல்ல நல்லா இருப்பீங்களா? மனசுக்கு அவ்வளவு வலி வலிக்குது, அவ்வளவு வேதனையா இருக்கு. இவ்வளவு மழை பெஞ்சும் தண்ணி இல்லை. எங்க வயக்காட்டுக்குள்ள தண்ணி கிடக்குங்க, வயக்காட்டுக்குள்ள தண்ணி கிடக்கு, ஆனா குளத்துல தண்ணி இல்லையே.
எங்க அம்மா பிறந்தூர் கூடி இழுப்பகுளம், சேரகுளம், ராமானுஜமுதூர், அங்க கருங்குளம், கிளாக்குளம், அரசகுளம், வல்லகுளம், சீராத்தி குளம், வெற்றி குளம், இத்தனை ஊர்ல ஒரு குளத்துல கூட தண்ணி இல்லை. ஏன்னா ஒரு குளமும் தூர்வாரப்படலை. இப்ப வெள்ளூருக்கு போனா வெள்ளூர் குளத்துல தண்ணி இல்லை, கால்வாய் குளத்துல தண்ணி இல்லை, எந்த குளத்திலும் தண்ணி இல்லை. திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க சுத்தி பாருங்க, நீங்க ட்ரோன்ல கூட பாருங்க, இல்ல ஹெலிகாப்டர் வந்து பாருங்க, எங்கேயாவது குளத்தை தண்ணி இருக்கா? ஆத்துல தண்ணி ஓடுது, ஆத்து தண்ணி போய் வத்திருச்சு, எல்லாத்தையும் கொண்டு போய் கடல்ல சேர்த்தாச்சு, முடிஞ்சு. இவ்வளவு மழை பெஞ்சும் ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம மயிரை புடுங்கிட்டு போயிடுச்சு. அது இது எல்லாத்தையும் மறைக்கணும். இந்த குளத்தை தூர்வாரமா போட்டது, ஏரியை தூர்வாரமா போட்டது, ஆத்தை நாசமாக்குனது, கருவேல மரத்தை மண்டி விட்டது. தாமிரபரணி எவ்வளவு பெரிய அழகான ஒரு ஆறு. இந்த அழகான ஆத்தம் கரையோரம் நல்ல புங் புன்னை புங்கை மரங்கள், நாவல் மரங்கள், அரச மரங்கள், ஆல மரங்கள், வேப்ப மரங்கள், புளிய மரங்கள், இந்த மாதிரி மரங்கள் இருக்கணுமா? தாமிரபரணி கரையில ஒட்டுமொத்தமான இரு மருங்கிலும் என்ன வச்சிருக்கான்? சீம கருவேல மரம். இதெல்லாம் ஒரு அரசா? நீங்க எல்லாம் வெக்கம் இல்லாம மத்திய அரசை குற்றம் சாட்டுறீங்க. உங்களுக்கு உங்களுக்கு உண்மையில சூடு சொரணை இருக்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு? வெக்கம், மானம், சூடு, சொரணை, இந்த மண்ணை பற்றிய கொஞ்சமான புரிதல் ஏதாவது ஒண்ணு இருந்திருந்தா, ஓ நீ எங்க ஊருன்னு சொல்றீங்கல்ல, என் மண்ணுன்னு சொல்றீங்கல்ல, என் நாடுன்னு சொல்றீங்கல்ல, அந்த நாடு எப்படி இருக்கு? தாமிரபரணி ரெண்டு கரையில இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமா சீம கருவேல மரம். ஏன் சீம கருவேல மரம் இருந்தா நாடு நாசமா போயிடும். பா இருபது வருஷமா ஆட்சியாளர்கள் சொல்றீங்க, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலும் சீம கருவேல மரம் மண்ணுக்கு ஆபத்து, தைல மரங்கள் மண்ணுக்கு ஆபத்துன்னு பலகை வச்சிருக்கீங்க. அதை அழி அழிப்பதற்கான திட்டம் உங்ககிட்ட என்ன இருக்கு? நீங்க அதை பண்ணியிருந்தா அந்த கரையை பலப்படுத்தி வச்சிருந்தாலே இவ்வளவு வெள்ளம் வந்திருக்காத, இந்த ஊர்களில் அழிஞ்சிருக்காத. எதுக்கு மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் நீங்க வழங்கணும்? எதுவுமே தேவையில்லையே. அவன் வேலையை அவன் பார்த்துக்குவானே. நீங்க அவன் ஊருக்கு தண்ணி போகாத வரைக்கும், அவன் வீடு அழியாத வரைக்கும் நீங்க அவனுக்கு ஆறாயிரம் ரூபாய் தேவையில்லை, நிவாரண பொருள் தேவையில்லை, நீங்க அவனை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க சென்னைக்குள்ளேயே அன்பகத்துல உட்காந்துக்கலாம், உங்க அப்பா வந்து அறிவாலயத்துல உட்காந்துக்கலாம், நீங்க அழகா உட்காந்து வேலை செய்யலாமே. ஏன் மக்களை போய் பார்க்கணும்? எவ்வளவு மழை பெஞ்சாலும் தாங்குண்டா என் ஊரு. ஏன்னா அவ்வளவு பெரிய நீர் மேலாண்மை நாங்க வச்சிருக்கிறோம், நாங்க வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா நீங்க எங்கேயும் போக தேவையில்லை, யாரும் உங்களை எதிர்பார்க்க தேவையில்லை. உங்ககிட்ட தான் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டே கிடையாது. உங்ககிட்ட இருக்கிறது ஒரே மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் மட்டும் தானே. நீங்கள் கொடுக்குற ஆறாயிரமோ இப்ப இந்த எண்ணூறுக்கு நீங்கள் அறிவித்துக்கிற பதினோராயிரமோ இந்த மக்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இந்த ஆறாயிரம் ரூபாய் வைத்து மக்கள் தண்ணீர் அடைஞ்சிருவாங்களா? இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு எத்தனை பொருளை வாங்கிட முடியும்? எத்தனை துணிமணி வாங்கிட முடியும்? எத்தனை மிக்சி குக்கர் வாங்கிட முடியும்? எத்தனை டிவி வாங்கிட முடியும்? எத்தனை வீடுகளை சரி பண்ணிட முடியும்? வீடே இடிஞ்சு போச்சே. வீடுன்னு ஒன்று இருந்தா தானே அவனுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் வச்சு ஏதாவது செய்வான். பல இடங்களில் வீடு இடிஞ்சு போச்சு. இந்த ஒரு ஒரு சுவரை கட்ட முடியுமாங்க அந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு? ஒரு நூறு செங்கல் வாங்க முடியுமா? இல்லை பத்து சிமெண்ட் மூட்டை வாங்கிட முடியுமா? என்ன வாங்க முடியும்? எந்த பொருளை வாங்க முடியும்? அவன் எந்த கண்ணீரை இந்த ஆறாயிரம் ரூபாய் துடைக்கும்? அப்ப அவனுக்கு தேவை இந்த ஆறாயிரம் ரூபாய் என்பதை விட இனிமேல் மழை பெஞ்சால் அவன் ஊருக்குள்ளே தண்ணீர் வராத அளவுக்கான நீர் மேலாண்மை, அவனுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு, அதுதான் மக்களுக்கு தேவையுடைய இந்த ஆறாயிரம், இந்த எடப்பாடி சொல்கிற பன்னெண்டாயிரம், ஏன் நீங்கள் ஐம்பதாயிரம், நீங்கள் ஒரு லட்சம் கொடுத்தாலும் கூட அவன் வாழ்வாதாரத்தை அவனால் சரி செய்ய முடியாது. நீங்க ஒரு லட்சம் கொடுத்தா என்ன முடியும்? ஒரு சின்ன குடிசை கட்ட முடியுமா? இன்னைக்கு பத்து மினிமம் ஒரு வீடு கட்டணும்னா இன்னைக்கு குறைந்தபட்சம் அஞ்சு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் தேவை. ஒரு குடிசை வீடு கட்டணும்னா கூட குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் தேவை. ஒரு சிமெண்ட் போட்டு கட்டணும்னா இன்னைக்கு குறைந்தபட்சம் பத்து லட்சம் தேவை.
அப்ப எதை வச்சு இந்த ஆறாயிரத்தை வச்சு மக்கள் சரி செய்வான்? இது வந்து உங்களுடைய உங்கள் ஆட்சியின் மீதான தவறுகளை மறைக்க, நீங்கள் செய்த தவறுகளை மறைப்பதற்கு திருப்பி திமுக ஓட்டு வாங்குவதற்காக இந்த ஆறாயிரம் ரூபாய் பயன்படுமே ஒழிய இந்த ஆறாயிரம் ரூபாய் வைத்து மக்களுடைய வாழ்வாதாரம் உயருமா என்றால் சத்தியமா உயராது. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் சென்னையில மழைநீர் வடிகால் வாய்க்கால் சரியில்லை, திருநெல்வேலியில சரியில்லைன்னு. திருச்சியில மழை பெஞ்சாலும் திருச்சியில தான் நிலை, திருச்சியில தான் நிலைமை. ஒரு மணி நேரம் மழைக்கு திருச்சி தாங்காது. ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்தமா திருநெல்வேலியில பெஞ்ச மழைலாம் திருச்சியில பெஞ்ச திருச்சி மூழ்கி இருக்கும், திருச்சி ஊரே அழிஞ்சிருக்கும். கோயம்புத்தூர்ல இதான் நிலை, மதுரைக்கு வந்தாலும் இதான் நிலை, சேலத்துக்கு வந்தாலும் இதான் நிலை, தமிழ்நாடு முழுமைக்கும் இதான் நிலை. ஏங்க ஒரு ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம்ங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. மழைநீர் வாய்க்கால் அப்படிங்கிறது இங்கே கிடையவே கிடையாது. எந்த ஏரி குளமும் தூர்வாரப்படலை, புதிதாக எந்த ஏரி குளமும் வெட்டப்படலை. அது வெட்டாத வரைக்கும் இதான். நீ ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பது முக்கியம் கிடையாது, பத்தாயிரம் கொடுப்பது முக்கியம் கிடையாது. நீங்க ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் நாங்கள் வந்து நிவாரணத்துக்கு அறிவிச்சிருக்கோம்னு சொல்லி மரியாதைக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு. அது வல்ல இங்க வேலை. முதன்மையாக செய்ய வேண்டியது இதை பயன்படுத்தி இனிமேலாவது உடனடியாக ஒரு போர்க்கால நடவடிக்கை அடிப்படையில ஏரி குளங்களை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி ஆத்தம் கரைகளை பலப்படுத்தி வைப்பது மட்டும்தான் இனி இது போல ஒரு பெருவெள்ளத்திலிருந்து தப்பிக்க முடியும். ஐயா நம்மாழ்வார் சொல்றாரு, இனி நமக்கு பருவமழை கிடையாது, இனி நமக்கு ஒரே வழி புயல் மழையும் இது போல வெள்ளமும் தான். புயல் மழை தான் வரும், திடீர் திடீர்னு வரும். ஜனவரியில வரலாம், ஏப்ரல்ல வரலாம், இல்ல அடுத்த ஆண்டு வரலாம். அப்ப அப்ப என்ன செய்ய போறோம்? இந்த ஆண்டு நடந்த தவறுல பாடம் கற்றுக்கொண்டு இனிமேலும் இது செய்யவில்லை என்றால் செய்வாங்களான்னு தெரியல. செய்யலைன்னா நாம் சாவறதுக்குள்ள எல்லா வெள்ளத்தையும் பார்ப்போம், அந்த வெள்ளத்துல கூட நம்ம சாவோம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.